டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110ஆ?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சென்னை டி நகரில் 1,80,00,000 ரூபாய் மதிப்பிலான 222 கிலோ வெள்ளிப் பொருட்களை நகைக்கடை ஊழியர்களே கொள்ளையடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தமிழரசன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தமிழரசன், 222 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கடை ஊழியர்களே இதனை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்தது எப்படி? குறிப்பாக இது எத்தனை நாட்களாக அரங்கேறியுள்ளது? முழுமையான விவரங்கள்.
எழிலரசி வணக்கம். சென்னை தியாகராய நகரில் செல்லானி வெள்ளிக்கடையில் 1.80 கோடி ரூபாய் மதிப்பிலான 222 கிலோ வெள்ளிப் பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக நகைக்கடையில் வேலை பார்த்து வந்த அந்த 6 பேர் கொண்ட கும்பல் தான் இந்த காரியத்தை செய்திருப்பதாகவும் கடையின் உரிமையாளர் ஜெயந்திலால் செல்லானி பாண்டிபஜார் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து போலீசார் தனிப்படை அமைத்து தப்பிச் சென்ற குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். சென்னை தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையில் செல்லானி நகைக்கடை நடத்தி வருபவர் ஜெயந்திலால் செல்லானி. இவர் தங்கம் மற்றும் வைர சங்க தலைவராகவும் இருந்து வருகிறார். தியாகராய நகர் சோமசுந்தரம் தெருவில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவரது கடையில் 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். சென்னை தியாகராய நகர் உஸ்மான் சாலையில் உள்ள இவரது வெள்ளிக்கடையில் பணிபுரிந்து வரும் சரவணன், அஜ்மல், மகேந்திரன், வினோத், பிரகாஷ், மதன் இவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் தான் தனது கடையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சிறுக சிறுக வெள்ளி பொருட்கள் மாயமானதை இவர் கண்டுபிடித்ததாகவும் கூறப்படுகிறது. வெள்ளி பொருட்களை கணக்கிட்டு பார்த்தபோது சுமார் 1,80,00,000 மதிப்பிலான 222 கிலோ வெள்ளி நகை பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் இவர் கண்டுபிடித்துள்ளார். வெள்ளி கட்டிகள் திருடு போனது தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு சரவணன் உள்ளிட்ட 6 ஊழியர்களும் வேலைக்கு வராமல் இருந்துள்ளனர். இதன் அடிப்படையில் சந்தேகப்பட்ட கடையின் உரிமையாளர் ஜெயந்திலால் செல்லானி கடையில் பல இடங்களில் 222 கிலோ வெள்ளி பொருட்களை தேடியும் கிடைக்காததால் சென்னை பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் உள்ள காவல் நிலையத்தில் ஜெயந்திலால் செல்லானி புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்ற சரவணன் உள்ளிட்ட 6 நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் ஜெயந்திலாலிடம் நடத்திய விசாரணையில் தனது கடையில் பணிபுரிந்து வந்த சரவணன் உள்ளிட்ட 6 பேர் கூட்டு சேர்ந்தாக இந்த காரியத்தை செய்திருப்பதாகவும் அவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கூறியிருக்கிறார். 1,80,00,000 மதிப்பிலான 222 கிலோ வெள்ளி பொருட்கள் திருடியுள்ளது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தப்பி சென்ற குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். எழிலரசி.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.